வருடத்தின் கடைசியில் ராகு பகவான் இவர்களுக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மகர ராசியை நோக்கி பயணிக்கக்கூடிய இது காலகட்டங்களில் உச்சகுருவின் பார்வை ராகுவின் மேல் வந்து விழும். அந்த காலகட்டங்களில் இவங்களுடைய குழந்தைகளுக்கு குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பில் ஒரு பிரமாதமான ஜாக்பாட் என்பது ஏற்பட்டுவிடும். ஏன்னா பேரலாக இந்த பக்கம் 11th ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய ஹவுஸ் ஆஃப் ப்ராஃபிட்டில் கேது பகவான் வந்து அமர்ந்து விடுவார். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2026 ஒரு பிரமாதமான ஜாக்பாட். தலைவிரித்து ஆடக்கூடிய இந்த ராகு பகவான் முதல் தரமான ராஜயோகத்தை உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் அமர்ந்து கன்னிராசிக்காரர்களுக்கு வாரி வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார். அனைத்து விஷயங்களும் அனுகூலமான அமைப்பு என்பது கண்டிப்பாக ஏற்படும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். ஒவ்வொரு சின்ன சின்ன மூமெண்ட்டுக்கும் கூட நாங்கள் இன்னும் மேலும் நிறைய வீடியோஸ் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். Thank you friends.